Welcome to Thesha Kitchen. இன்றைக்கி தேசா கிச்சனில் நாங்கள் பார்க்க போகிற வீடியோ ஹெல்த்தி thosai, instant தோசையும் சம்பலும். இதுக்காக நான் மைதா மா ஒரு டம்ளர் எடுத்திருக்கிறேன். என்னட்ட கோதுமை மா இல்லாததால் நான் மைதா மா யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மை கோதுமை மா இருந்தால் கோதுமை மாவை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க, அதுதான் ஹெல்த்தியானது. அது கூட அரை கப்பு வறுத்த உளுந்து மா, அது கூட கால் கப்பு வறுத்த பச்சரிசி மா. வேலைக்கு போகிறாக்கள் உடனே தோசைக்கு அரைச்சி வைக்க இயலாது, கஷ்டம்னு நினைக்கிறவங்க, உடனே தோசை வேணுமென்னு நினைக்கிறவங்க, பேச்சுலர்ஸ், பிக்னஸ் எல்லாம் இந்த தோசையை ட்ரை பண்ணலாம். இது கூட தேவையான அளவு உப்பு, இது கூட அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, பேக்கிங் சோடாண்டா அப்பச்சோடா சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலப்பம். கலந்து ஒன்றோடு ஒன்று சேரக்கூடிய மாதிரி கையால் கலக்கி விடுங்க. நல்லா கல் கலந்ததுக்கப்புறமா நாங்கள் தேவையான அளவு தண்ணி விட்டு இதை கரைச்சி கொள்ளுவோம். தோசை மாப்பதத்துக்கு இதை கரைச்சி கொள்ளுவோம். என்னிட்ட விஸ்கி இருந்தபடி நான் இதால் கரைக்கிறேன்னு. உங்கள்கிட்ட இல்லையென்று சொன்னால் நீங்கள் கையாலேயே கரைச்சி கொள்ளுங்க. அளவுக்கு தண்ணி விட்டு தோசை மாப்பதத்துக்கு கரைக்க வேணும். கொஞ்சம் கூட தண்ணி விடணும். என்னென்னா இந்த வறுத்த மாக்கள் தானே தண்ணியை உறிஞ்சும். அப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு தோசை மாப்பதத்துக்கு அளவுக்கு தண்ணியை விட்டு கரைச்சி கொள்வோம். அதை அதை மூடி அங்கால வச்சு கொள்வோம். இப்போ நான் இதில் அஞ்சு மிளகாயும் ப மிளகாய் செத்தல் மிளகாயை பொரித்து அஞ்சு மிளகாயும் உப்பும் சேர்த்து அரைச்சி கொண்டு வந்திருக்கிறேன் சம்பலுக்கு. அதுக்கு பிறகு இது கூட தேங்காய் துருவி வச்சுருந்தேன் நான், அதை தேங்காய் பூவை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறேன். மிக்சியாக இருக்க சேர்த்துட்டு அது கூட அது கூட தேவையான அளவு உப்பு, பழப்புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட தேசிக்காய் இருக்குமுன்னா நீங்கள் தேசிக்காய் விடலாம். என்னோட தேசிக்காய் இல்லை, இப்போ தேசிக்காய் விலை தானே, நிறைய விலை, அதால் தேசிக்காய் இல்லை. அப்போ அதால் நான் பழப்புளி சேர்த்துருக்கிறேன். அது கூட கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீனி. அந்த சீனியும் இந்த காரத்துக்கு அந்த டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கும். அதால் சம்பலுக்கு ஒரு கொஞ்சம் சீனி சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மிக்சியில் நாங்கள் ஒரு ஒன்று ரெண்டு சுற்று ஓட விட போகிறோம். மிக்சியின் பின்பக்கத்தால் நீங்கள் ஓட விடணும். முன்பக்கம் திரும்பினா சம்பல் குழஞ்சி வரப்பட்டுரும். பின்பக்கத்தால் ஒன்று ரெண்டு ரெண்டு பின்பக்கம் மிக்சியை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்க. திருப்பினா இந்த இடி சம்பல் மாதிரி வரும். அது கூட வெட்டி வச்ச வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நான் கையால் பிணைஞ்சிங்கன்னா இடி சம்பல் சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள், ஈஸியான வேலை. உரலில் போடணும் இடிக்கணும் இல்லை, சரியாக உரலில் போட்ட டேஸ்ட்லேயே அந்த சம்பல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியை முன்பக்கம் திருப்பு திருப்புற நேரம் மிக்சி ஓடும், பின்பக்கம் திருப்புற நேரம் ரெண்டு தரம் மற்ற மற்ற பழத்துக்கு திருப்ப ரெண்டு தரம் மூணு தரம் திருப்ப இப்படி இந்த அரைப்படும். இப்போ அரைச்சி சம்பல் ரெடியாக இருக்குது. இப்போ நாங்கள் தோசைக்கு தாளிக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கிறேன். அது கூட எண்ணெய் சூடானதும் கடுகு கொஞ்சம் போட்டு, கடுகு வெடித்ததும் வெங்காயம் வெட்டி வச்ச வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து செத்தல் ரெண்டும் போட்டு நான் இதை தாளித்து கொள்ள போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் மூடி வச்சிருந்த இதை நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சிருப்பேன். மூடி கலவையை இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு எடுத்து இந்த வதக்கின தாளித்த வெங்காயம் அதை தாளிதத்தை இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த தோசை மாவு இறுகிட்டு இப்போ நான் என்ன செய்கிறேன், தேவையான அளவு தண்ணி விட்டு இதை கொஞ்சம் திரும்பவும் கலந்து கொள்கிறேன்.
இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு நாங்கள் thosai சுட ஆரம்பிக்கலாம். எந்த கஷ்டமும் இல்லை, ஈஸியான thosai. இன்ஸ்டண்ட்டாக சாப்பிடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எனக்கு உங்களுடைய அபிப்பிராயத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நார்மலாக நாங்கள் thosai சுடுற மாதிரியே thosai செய்யலாம். ஒட்டா ஒட்டாமல் நல்லா பஞ்சு போல் thosai வரும்.
உங்களுக்காக இன்னொரு தோசையும் சுட்டு காட்டியிருக்கிறேன். thosai வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுங்க. நல்ல சாஃப்டான பஞ்சு போல் டேஸ்டியான தோசையை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செய்து கொள்ளலாம். வேலைக்கு போகிற ஆட்கள், மாவரைக்க கஷ்டமான ஆட்கள், உடனடியாக thosai வேணுமென்று நினைக்கிற ஆட்கள், பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாம் இந்த தோசையை ஈஸியாக செய்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் என்று நினைச்சி நினைக்கிறேன். நீங்களும் இந்த தோசையை செய்து பார்த்து மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.